ஹாய், போயிட்டு நாலு மணிக்கு வந்தோம். சேரீயெல்லாம் விற்றுட்டு இப்போ தான் போயிட்டு இருக்கோம். டைம் என்னடா இப்போது? மணி ஆறு மணி ஆக போகுது. நானும் என் சின்ன பையனும் நடந்து போயிட்டு இருக்கோம். என் பெரிய பையன் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டான். ஏன்னா அவன் வீடியோவில் வர மாட்டான் இல்லை, அதனால் எடுத்துகிட்டு போயிட்டான். இந்த மாதிரி தான் நானும் என் பசங்களும் சைக்கிளில் வந்து வியாபாரம் பண்ணிட்டு போவோம். நாங்கள் வீடியோ போகிறோன்றதுனால எங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேணாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் வேலை செஞ்சேன் கடையில், யா அதனால் சேல்ஸ் பண்ணுறதுக்காக தான் போகிறோம். வேற ஒரு ஊருக்கு போகிறோம். அன்றைக்கி வீடியோ வந்து வேற ஒரு ஊரில் ப போனோம். ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஊருக்கு போயிட்டு வரோம். இன்றைக்கி போகலாம் வாங்க. சேல்ஸ் எப்படி ஆகுதுன்னு தெரில, நம்ம அதிர்ஷ்டம். இந்த வீடியோ தள்ளி விடாத, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நானும் என் பையனும் நான் போயிருக்கிறோம். மூச்சு வாங்குது. ஹாய், போயிட்டு நாலு மணிக்கு வந்தோம். சேரீயெல்லாம் விற்றுட்டு இப்போ தான் போயிட்டு இருக்கோம். டைம் என்னடா இப்போது? மணி ஆறு மணி ஆக போகுது. நானும் என் சின்ன பையனும் நடந்து போயிட்டு இருக்கோம். என் பெரிய பையன் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டான். ஏன்னா அவன் வீடியோவில் வர மாட்டான் இல்லை, அதனால் எடுத்துகிட்டு போயிட்டான். இந்த மாதிரி தான் நானும் என் பசங்களும் சைக்கிளில் வந்து வியாபாரம் பண்ணிட்டு போவோம். நாங்கள் வீடியோ போகிறோன்றதுனால எங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேணாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத. அப்படியே அந்த மலைலாம் சுற்றி காமி. ஆ அப்படியே என்ன காமி. ஹாய்,
நாலு மணிக்கு போயிட்டு துணியெல்லாம் சேல்ஸ் பண்ணிவிட்டு வந்து ஆறு மணிக்கு வந்து இந்த ப்ளவுஸ் தச்சு முடிச்சிட்டேன். அவ்வளோதான். இந்த மாதிரி நாட்டுக்கு யார் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த நாட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ப்ளவுஸ்க்கு வச்சுருக்குது இந்த டிசைன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய்.